இது மொத்த கிரெடிட்டும் கண்டிப்பா நம்ம ராகுல் காந்திக்கு தான் கொடுக்கணும். அவர் ஓட்டு திருட்டு ஓட்டு திருட்டு மீண்டும் மீண்டும் பொய் குற்றச்சாட்டை சொல்லிக்கொண்டே இருந்ததுனால மக்கள் அதை எடுத்துக்கவே இல்லை. ஏன்னா ஓட்டு திருட்டுல ஈடுபட்டது காங்கிரஸும் ஆர்ஜேடி தான். அதை மக்கள் தெளிவாக புரிஞ்சு கொண்டதுனாலதான் இன்னைக்கு இவ்வளவு பெரிய பிரம்மாண்ட வெற்றியை அங்க கொடுத்துருக்காங்க. அந்த தாக்கம் இங்க ஏற்படுத்துமானா கண்டிப்பாக ஏற்படுத்தும். திமுக ஜெயிச்சதுக்கு காரணம் எனக்கு தெரிஞ்சு இந்த எஸ்ஐஆர் முடிஞ்ச உடனே கிட்டத்தட்ட 80 லட்சம் ஓட்டுகள் இங்க இருக்காது. பிஜேபி அதிமுகவும் விஜய்க்கு சப்போர்ட் பண்ணலன்னு சொன்னாக்கா இன்னைக்கு விஜய் இருக்கக்கூடிய இடம் திகார் ஜெயிலாவோ இல்ல சென்ட்ரல் ஜெயிலாவோ தான் இருந்திருக்கும். ஆனா அதை வந்துட்டு அது அந்த நன்றியை மறந்து இவருக்கு என்ன அஜெண்டா கொடுக்கப்பட்டிருக்குனாக்கா பிஜேபி எதிர்க்கணும், திமுக எதிர்க்கிற பாஜக எதிர்க்கிறேன்னு சொல்ற, இன்னொரு பக்கம் திமுக உடைய குடும்ப நிறுவனத்துக்கு அந்த படத்தை நீ விற்கிறேன்னு சொன்னா நீ நல்ல மனநிலையில இருக்கிறியான்ற கேள்வி வருமா வராதா? நீ முட்டாளா இல்ல முட்டாள் மாதிரி நடிக்கிறியா இல்ல உனக்கு யாரு சொல்லித்தரா, இதெல்லாம் கேள்வி வருமா வராதா? அரசு வந்து தீபம் ஏற்ற கூடாத அளவுக்கு நீ வேலி போட்டு அங்க கட்டி வைக்கிறேன்னு சொன்னா திமுக இருக்கக்கூடிய தாவேக்கால இருக்கக்கூடிய எவனுக்குமே சூடு சொரணம் இல்லையா? நீங்க சோத்தத்தா திங்கிறீங்களா வேற ஏதாச்சும் திங்கிறா? கேள்வி வருமா வராதா? திருமாவளவன் 9 ஓட்டையை மூடிட்டியா இருக்கிறாரு. எவ்வளவு பேசினார் திருமாவளவன் அந்த சிரியாவுக்கு ஆதரவாக.
ஏழை குழந்தைகளின் அடிப்படை கல்விக்காக உதவ singleteacherschools.org இணையதளத்தை தொடர்பு கொள்ளுங்கள்.
Thamarai TV நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்று இந்த நேர்காணலில் சிறப்பு விருந்தினர் பாஜகவின் மாநில பேச்சாளர் ஃபயர் சதீஷ் அவர்கள் நம்முடன் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம். சார், பீகார் சட்டசபை தேர்தலில் 243 தொகுதிகளிலும் 202 இடங்களை வந்து தக்க வைத்து கூட்டணி பலத்தை வந்து அமோக வெற்றியோட வந்து தக்க வச்சிருக்கு பாஜக.
வணக்கம் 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 வணக்கம்.
இதுல தேசிய ஜனநாயக கூட்டணி அப்படிங்கும் போதே வந்து ஒரு பெருமிதமான ஒரு வெற்றி தான் அப்படின்னு வந்து எல்லாருமே சொல்ற அளவுக்கு இருக்கு. ஆனா இந்த வெற்றி தமிழகத்தில் எந்த அளவுக்கு வந்து ஒரு பயத்தை ஏற்படுத்தியிருக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாமா?
இல்ல, தமிழகத்துல மட்டுமல்ல, ஒட்டுமொத்த இந்தியாவில் பாஜக ஆளாத மாநிலங்கள் மொத்தமும் இன்னைக்கு வந்துட்டு இன்னைக்கு பாத்தீங்கன்னாக்கா இந்த வெற்றியை வந்து ரொம்ப ஒரு ஆச்சரியமாகவும் பிரமிப்பாகவும் பாக்குறாங்க. முக்கியமாக மேற்கு வங்கம், தமிழ்நாடு. ஏன்னா அடுத்தடுத்து இங்க 2 மாநிலத்தில் எலெக்ஷன் நடக்க போகுது.
ஆமா,
அதனால இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, கூட்டணியை ஒருங்கிணைக்கிறது ஒண்ணு இருக்குல்ல, அதை பாஜகவை விட்டா வேற எந்த கட்சியாலும் அதை வந்து ஒருங்கிணைக்க முடியாது. உங்களுக்கு தெரியும், கடைசியாக நடந்த 2020 சட்டசபை தேர்தலில் கூட சரி, பாஜக 74 தொகுதி, ஆனா இவங்க ஐக்கிய ஜனதா தளம் வந்து 43 தொகுதி தான். இருந்தாலும் முதலமைச்சர் பதவியை அவருக்கு விட்டு கொடுத்தாங்க. அதே போல இந்த தடவை எலெக்ஷன் அப்போ நாங்கள் பெரும்பான்மையாக வந்தா கூட நிதிஷ்குமார் தான் முதலமைச்சர் என்று சொல்லி தான் அவங்க வந்துட்டு தேர்தலில் நின்னாங்க. அப்ப அந்த கூட்டணி உறுதியா இருந்தாங்க. எந்தெந்த தொகுதி யார் யார் நிக்கணுங்கிறதை சரிசமமாக பிரிச்சுக்கிட்டு கூட்டணி கட்சிகளும் சரிசமமாக கொடுத்தாங்க. ஆனா இங்க அப்படி கிடையாது. இங்க இந்தி கூட்டணியில ஆரம்பம் முதலே இது பொருந்தாத கூட்டணி. ஆரம்பம் முதலே இவங்க காங்கிரஸ் ஆக இருக்கட்டும் ஆர்ஜேடி ஆக இருக்கட்டும் ரெண்டு பேருக்குமே பொருந்தாத கூட்டணி. அவருக்கு முன்னாடி 154 அறிவிச்சிட்டார், வேட்பாளர் அறிவிச்சிட்டார். அதுக்கப்புறம் பேசி திரும்ப 61 அறிவிக்கிறாங்க. அந்த 61ல கூட 7 தொகுதிகள்ல இவங்க வேட்பாளர் என்னன்னாங்க, அவங்க வேட்பாளர் என்னன்னாங்க, கேட்டா நட்பு போட்டின்னு சொன்னாங்க. அப்போ ஆரம்பம் முதலே இவங்களுக்குள்ள அந்த முரண்பாடு இருந்துச்சு. ரெண்டாவது வளர்ச்சி திட்டங்கள். இந்த 5 வருஷத்துல பீகார் மக்களுக்கு எண்ணற்ற வளர்ச்சி திட்டங்களை இரட்டை குழல் துப்பாக்கியாக மத்திய அரசும் மாநில அரசும் இணைஞ்சு அவங்க நிறைய விஷயங்கள் மக்களுக்கு பண்ணியிருக்காங்க. அப்ப மக்கள் வந்து வளர்ச்சியை பார்த்தாங்க, ராகுல பார்க்கல. ராகுல் வாயை திறந்தாலே பொய். உங்களுக்கு ராஷ்டிரிய ஜனதா தளம் தெரியும், அவங்க அப்பாவில இருந்து அவங்க மனைவியில இருந்து இவர் வரைக்கும் ஊழல் குற்றச்சாட்டுகள், ஊழல் குற்றச்சாட்டுக்காக தண்டனை அனுபவிச்ச குடும்பம் இந்த குடும்பம். அதுவும் குடும்ப அரசியல், இதுவும் குடும்ப அரசியல். அப்ப குடும்ப அரசியலை மக்கள் புறக்கணித்து விட்டார்கள் பீகார்ல. இதுல முக்கியமான என்ன விஷயம்னாக்கா, நலத்திட்டங்கள்ல அந்த 10,000 ரூபாய் ஒரு குடும்பத்துக்கு கொடுத்தாங்க பாத்தீங்களா? அப்ப மக்கள் அது ரொம்ப அந்த அந்த விஷயத்துல பாஜக மேல ரொம்ப நம்பிக்கை வந்துருச்சு. எலெக்ஷனுக்கு முன்னாடியே கொடுத்துட்டாங்க, எலெக்ஷனை ஜெயிச்சா கொடுக்க மாட்டாங்களா அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை, நரேந்திர மோடி மேல இருந்த ஒரு நம்பிக்கை. அதே போல இதுக்கு ரொம்ப இந்த பிஜேபியும் இந்த பிஜேபி கூட்டணி ஜெயிச்சது காரணம் ராகுல் காந்தி தான். ராகுல் காந்தி தான் இது மொத்த கிரெடிட்டும் கண்டிப்பா நம்ம ராகுல் காந்திக்கு தான் கொடுக்கணும். அவர் ஓட்டு திருட்டு ஓட்டு திருட்டு மீண்டும் மீண்டும் பொய் குற்றச்சாட்டை சொல்லிக்கொண்டே இருந்ததுனால மக்கள் அதை எடுத்துக்கவே இல்லை. ஏன்னா இத்தனை வருஷம் அவங்க இப்போ போன தடவை கூட 19 சீட்டு ஜெயிச்சாங்க காங்கிரஸ். உங்களுக்கு ஆர்ஜேடி பாத்தீங்கன்னாக்கா 50 சீட்டுக்கு மேல ஜெயிச்சாங்க. இதுக்கு காரணம் என்னன்னா அந்த 65 லட்சம் ஓட்டு. இந்த SIR என்ற ஒன்றை கொண்டு வந்ததின் விளைவு இந்த பிரம்மாண்டமான வெற்றி கிடைச்சிருக்குது. ஏன்னாக்கா அது உங்களுக்கு தெரியும், அந்த SIR கொண்டு வந்ததுக்கு அப்புறம் தான் 30 லட்சம் ஓட்டுகள் வந்து இறந்து போனவர்கள் ஓட்டு. அதுல கிட்டத்தட்ட 15 லட்சம் ஓட்டுகள் வந்து நிரந்தரமாக பீகார்ல இருந்து வெளி மாநிலத்துக்கு போனவங்க ஓட்டு. மீதி பேர் ஊடுருவி வந்தவர்கள், யார் அட்ரஸ் எவனே தெரியாத ஓட்டு. அப்போ இந்த ஓட்டுகளை நீக்கிறதுனாலதான் இன்னைக்கு பாஜக ஜெயிச்சிருக்கு. இல்லைன்னாக்கா இந்த அவங்களுக்கு பெரும்பான்மை இவங்களுக்கு பெரும்பான்மை என்பதை விட சமமாக வந்திருப்பாங்க. ஏன்னா இந்த 65 லட்சம் ஓட்டு தான் இவங்களுக்கு ஆதரவான ஓட்டா இருந்துச்சு. அதாவது செத்தவங்க ஓட்டை இவனே போட்டுருவான், யாரு? காங்கிரஸே போட்டுருவான், ஆர்ஜேடியே போட்டுருவான், குடிபெயர்ந்தவங்க ஓட்டு இவனே போட்டுடுவான், ஊடுருவி வந்த ஓட்டு இவனே போட்டுடுவான். அப்ப இந்த 65 லட்சம் ஓட்டை நம்பிதான் இத்தனை வருஷ காலமாக காங்கிரஸ் ஆர்ஜேடி அங்க இருந்தாங்க. இன்னைக்கு அந்த 65 லட்சம் ஓட்டுல நீக்கிறதின் விளைவு இன்னைக்கு அவங்களுக்கு ஓட்டே இல்லாம போயிருச்சு. அப்ப ஒட்டுமொத்த மக்களுமே இன்னைக்கு பாஜக கூட்டணி பக்கம் தான் இன்னைக்கு நின்னுட்டாங்க. இதுதான் உண்மையான வெற்றி. இவங்க சொல்றாங்க ஓட்டு திருடிட்டார், ஓட்டு ஏதாவது ஒரு ஆதாரம் கொடுக்க முடிஞ்சுதா உங்களால? ஏதாவது ஒரு ஆதாரம் சுப்ரீம் கோர்ட்ல தாக்கல் பண்ண முடிஞ்சா? ஏதாவது ஒரு ஆதாரம் கொடுக்க முடிஞ்சா? எல்லாமே ஃபேக். இவர் கொடுத்த ஆதாரங்கள் எல்லாமே அவருடைய கட்சிக்கு எதிரானது. கர்நாடகாவுல ஒரு ஆதாரம் கொடுக்கிறாரு, அந்த கர்நாடகாவுல அந்த தொகுதியில காங்கிரஸ் எம்எல்ஏ ஜெயிச்சிருக்கிறாரு. அப்ப முழுக்க முழுக்கவே ஓட்டு திருட்டுல ஈடுபட்டது காங்கிரசும் ஆர்ஜேடி தான். அதை மக்கள் தெளிவாக புரிஞ்சு கொண்டதுனாலதான் இன்னைக்கு இவ்வளவு பெரிய பிரம்மாண்ட வெற்றியை அங்க கொடுத்திருக்கிறாங்க. அந்த தாக்கம் இங்க ஏற்படுத்துமானா கண்டிப்பாக ஏற்படுத்தும். ஏன்னாக்கா இங்க இந்த SIR ஃபார்மை கொடுக்க போறாங்க இல்லையா, ஃபார்மை கொடுக்க போற ஒவ்வொரு இடத்துல குறைஞ்சபட்சம் ஒரு பூத்துல
அதுதான் ரொம்ப தலை சுத்துற மாதிரி இருக்குன்னு தமிழக முதல்வர் இன்னைக்கு கூட சொல்லியிருக்காரு.
அப்ப தலை சுத்துற மாதிரி இருக்குன்னா எதுக்கு இன்னைக்கு SIR தமிழ்நாட்டில் யார் தமிழ் டேக் ஓவர் பண்ணியிருக்கா? திமுக டேக் ஓவர் பண்ணிருக்கு. திமுக வட்ட செயலாளர்கள், திமுக கவுன்சிலர்கள் தான் இன்னைக்கு பிஎல்ஓ கூட சுத்திட்டு இருக்காங்க. நாங்க போனா கூட எங்களுக்கு பயமா இருக்கு.
பிஜேபிக்கும் அதிமுகவுக்கும் பயமா இருக்கு. ஏன்னா இனி உங்களுக்கு தெரியும், தமிழ்நாட்டில் இருக்க பிஎல்ஓ எல்லாருமே வந்துட்டு அரசாங்க ஊழியர்கள். எங்க அரசாங்க ஊழியர்கள்? தமிழக அரசாங்கத்தின் ஊழியர்கள். அவங்களை இன்னைக்கு திமுக டேக் ஓவர் பண்ணிட்டு இன்னைக்கு அவன் சொல்றவனுக்கு தான் ஓட்டு இருக்குதா இல்லையான்னு முடிவு பண்ற ஒரு நிலைமைக்கு இன்னைக்கு ஆளாக்கப்பட்டிருக்கிறது தமிழ்நாடு. ஏன்னா எஸ்ஐஆர் வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிட்டு இன்னைக்கு எஸ்ஐஆர் கையில் எடுத்து வேலை செய்யக்கூடிய கட்சி இன்னைக்கு திமுக ஆயிருச்சு. அப்ப அவங்க தெளிவா இருக்கிறாங்க. அப்படி இருந்தோம் இப்ப நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு பூத்துல குறைஞ்சபட்சம் ஒரு 4 தெரு இருக்குன்னு சொன்னா அந்த 4 தெருவுல ஒரு 600 இல்ல 700 ஓட்டு இருக்குன்னு சொன்னீங்கன்னா இன்னைக்கு ஃபார்ம் எவ்வளவு தெரியுமா விநியோகம் பண்ணப்படுது? பாதிக்கு பாதி கூட ஃபார்ம் விநியோகம் பண்ண பண்ணல. இப்போ நான் 700 ஓட்டு இருக்குன்னு சொன்னாக்கா 350 ஓட்டு 400 ஓட்டு தான் ஃபார்ம் விநியோகம் பண்றாங்க. மீதி பேர் எங்கடான்னு கேட்டா இல்ல, அந்த பகுதியிலேயே இல்ல, தமிழ்நாட்டிலேயே இல்ல, இல்ல செத்து போனவனா இருக்கிறான். இப்படிதான் இருக்குது. அப்ப இத்தனை நாட்களாக இப்படி செத்து போன, இப்ப பீகார்ல எப்படி நடந்துச்சோ அதே போலதான் இங்க தமிழ்நாட்டுல திமுக ஜெயிச்சதுக்கு காரணம் எனக்கு தெரிஞ்சு இந்த எஸ்ஐஆர் முடிஞ்ச உடனே கிட்டத்தட்ட 80 லட்சம் ஓட்டுகள் இங்க இருக்காது.
இப்போ அதுல ஒரு தகவல் வெளியா இருக்கு, 1,40,00,000 ஓட்டுகள் வந்து கண்டிப்பா தமிழ்நாட்டுல இருந்து போகும் அப்படின்னு ஒரு நிலவரம் சொல்லுது. ஆனாலும் திமுக தான் வந்து ரொம்ப முக்கியமாக இந்த வேலைகள்ல வந்து ஈடுபட்டிருக்கிறதாகவும் வந்து நீங்க சொல்ற மாதிரி செய்திகள் இருக்கு. இருந்தாலும் 80% வந்து படிவங்கள் வந்து கொடுத்திருப்பதாக, மக்கள் கிட்ட வரவேற்பு இருப்பதாகவும் வந்து சொல்லப்படுது. அப்ப திமுக வந்து இரட்டை நாடகம் போடுதா?
இல்ல, திமுக ஏதாச்சும் ஒரு விஷயத்துல எதிர்க்கணும். பிஜேபி எந்த விஷயத்தை கொண்டு வந்தாலும் திமுக எதிர்க்கணும். எஸ்ஐஆர் என்பது அதையும் இதுவும் இதே கதை தான். அவங்க வந்துட்டு பிஜேபி நல்லதே செய்தா கூட ஸ்டாலின் குடும்பத்துக்கு அது நன்மை பயக்கும் என்றால் கூட ஸ்டாலின் அதை வேணாம்னு தான் சொல்லுவார். ஏன்னா அவங்க அஜெண்டா அப்படி. நான் வந்து ஸ்டாலினை கேட்கறது ஒன்னே ஒண்ணுதான், தயவு செஞ்சு இந்த ஒட்டுண்ணி காங்கிரஸை கழட்டி விட்டுடுங்க. ஏன்னா இந்தியாவுல இந்த காங்கிரஸ் கூட சேர்ந்த எந்த கட்சியுமே ஆம் ஆத்மி உள்பட தோல்வியை தான் தழுவிருக்கிறார்கள்.
என்ன சார் இப்படி சொல்றீங்க?
உங்களுக்கு டெல்லியில இருந்து
திமுக வந்து இங்கிருந்து அங்க போனதுனாலதான் வந்து காங்கிரஸோட வெற்றியை வந்து உறுதி செய்ய முடியல அப்படின்னு வந்து ஒரு இப்ப கூட இன்னைக்கு கூட செய்தியில போயிட்டு தான் இருக்கு. ஏன்னா இதுக்கு முன்னாடி உதயநிதி அவர்கள் போனாரு, அதுக்கப்புறம் வந்து தமிழக முதல்வரே வந்து போனாரு. ராகுல் காந்தி சொல்றதுக்கு ராஜீவ் காந்தின்னு சொல்லி பெயரை கூட மாற்றி சொல்லி, ஆனாலும் என்னுடைய சகோதரர் வந்து இப்பொழுது வரைக்கும் வந்து ஓட்டு திருட்டுன்னு சொல்லிக்கிட்டே இருக்காரு, அதை மக்கள் வந்து தெளிவாக புரிஞ்சுக்கணும்னு சொல்றாங்க. ஆனாலும் இன்னைக்கு அந்த இடத்துல வந்து அவங்க வெற்றி அடையாம போனதுக்கு இந்த ஒரு விஷயத்தையும் வந்து அவங்க காரணம் காட்டுறாங்க இல்லையா, எஸ்ஐஆரும் ஒரு காரணம் தான் அப்படின்னு.
ரெண்டு ஒண்ணுதாங்க. நீங்க அப்படி சொன்னாலும் ஒண்ணுதான், இப்படி போத்திட்டு படுத்துட்டாலும் படுத்திட்டு பொறுத்துட்டாலும் ஒண்ணுதான். நான் என்ன சொல்றேன்னா, இவங்க அங்க போனாலும் அவங்க அங்க தோத்தாங்க, அதே தான் இங்க காங்கிரஸ் இங்க இவங்க கூட வச்சுதான் இவங்க தோப்பாங்கன்னு நான் சொல்றேன். புரியுதா இல்லையா உங்களுக்கு? இங்க இருந்து திமுக அங்க போனதுனால காங்கிரஸ் ஆர்ஜேடியும் தோத்தாங்க, டெல்லியிலும் அது மாதிரி ஆம் ஆத்மி தோத்தாங்க. அப்ப அங்க இருந்து இப்ப காங்கிரஸ் இங்க வந்தாலும் என்ன நடக்கும்னாக்கா திமுக தோப்பாங்க. அதை தான் நான் சொல்றேன். பிரதான கட்சிகள் காங்கிரஸோட சேரக்கூடிய பிரதான கட்சிகள் எல்லாமே தோல்வியை தான் தழுவும் நான் சொல்றேன்.
இதை தமிழக முதல்வர் வந்து யோசிப்பாருன்னு சொல்றீங்களா?
கண்டிப்பா யோசிப்பார், யோசிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. இன்னைக்கு ஒரு முக்கிய நிர்வாகி சொல்லிட்டார் என்னென்ன, இன்னைக்கு காங்கிரஸுக்கு 10 சீட்டு கூட கொடுக்க கூடாது, அந்த அளவுக்கு கூட காங்கிரஸ் ஒர்த்து கிடையாது, 11 சீட்டு தான்.
இனிமே 11 சீட்டு தான் அப்படின்னு RS பாரதியோட மகன் சொல்லியிருக்காரு.
ஆமா ஆமா மகன் சொல்லியிருக்காரு. அப்ப எந்த அளவுக்கு இவங்க காங்கிரஸை புரிஞ்சு வச்சுக்கிட்டாங்கன்னு தெரிஞ்சுங்க. ஏன்னா காங்கிரஸ் என்பது ஒரு மூழ்கும் கப்பல், பூத கண்ணாடி போட்டு.
இல்ல, இதுக்கு முன்னாடி டிமாண்ட் பண்ணிட்டு இருந்தாங்க தவெகவோட ஒரு கூட்டணி அமையுமா அப்படிங்கறத வந்து அதுவே தான் பேசு பொருளாக இருந்தது. ஆனா இப்போ அவங்க டிமாண்ட் பண்ண முடியாத ஒரு நிலையில இருக்காங்க இல்லையா?
இப்ப எப்படிங்க எந்த ஒரு மனசாட்சியை வச்சுக்கிட்டு எந்த முகத்தை வச்சுக்கிட்டு நீங்க திமுக கிட்ட எங்களுக்கு 60 சீட்டு கூடி 70 சீட்டு கூடுன்னு கேட்பீங்க? நீங்க என்ன இருக்கு உங்களுக்கு? காங்கிரஸ் எங்க தமிழ்நாட்டுல இருக்கு? பூத கண்ணாடியை போட்டு தேடினா கூட காங்கிரஸ் இங்க கிடையாதுங்க. யார் இருக்கிறா காங்கிரஸ் உறுப்பினர் சொல்லுங்க பார்க்கலாம். ஒரு கவுன்சிலர் இருக்காரா? தனித்து நின்று ஒரு கவுன்சிலர் ஜெயிக்க வக்கு இருக்குதா? இன்னைக்கு என்னைக்கு காங்கிரஸை வந்து ராகுல் காந்தி கையில் எடுத்தாரோ அன்னையில இருந்து அந்த காங்கிரஸுக்கு சனி பிடித்து விட்டது. அன்னையில இருந்து காங்கிரஸுக்கு தோல்விதான். இதை விட 10வது எலெக்ஷனும் 11வது எலெக்ஷனும் இவர் சந்திக்கக்கூடிய எலெக்ஷன்ல படுதோல்வி அடைஞ்சிருக்குது காங்கிரஸ். தயவு செய்து காங்கிரஸ் ராகுல் காந்தியை விரட்டி விட்டு விட்டு ஏதாவது ஒரு நல்ல தலைவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க. ராகுல் காந்தியை நீங்கள் ஒரு அடையாள சின்னமாக ஒரு கரிஷ்மாவாக ஆக்கணும்னு நினைச்சீங்கன்னாக்கா அது அதால பாதாளத்துக்கு காங்கிரஸை கொண்டு சென்று விடும். ஏன்னா ராகுல் காந்திக்கு அரசியல்னா என்னன்னு தெரியல, அரசியல் நாகரிகம் என்னன்னு தெரியல, நாட்டு நடப்பு என்னன்னு தெரியல, உலக நடப்பு என்னன்னு தெரியல, வெளி உலக அரசியல் தெரியல, உள் உலக அரசியல் தெரியல. ஒண்ணு, நீ நரேந்திர மோடியாக தன்னை ஆக்கிக்கணும்னு நினைக்கிறாரு, கனவுல கூட அது நடக்காது. ராகுல் காந்தி என்னைக்குமே குழந்தை தான். அவருக்கு உண்மையிலே சொல்ற அரசியல் பண்ண தெரியல. அவருக்கு யாரோ ஒருத்தர் எழுதி கொடுக்குறான், அதை வச்சு படிக்கிறாரு, அதுக்கு ஒரு விளக்கம் கொடுக்குறாரு, ஆனா அந்த விளக்கத்துல மாட்டிக்கிறாரு. உங்களுக்கு தெரியும், சுப்ரீம் கோர்ட்ல அதிகமான கண்டனங்கள் வாங்கிய ஒரு தலைவர் இருக்கிறாரு சொன்னா அது உலகத்திலேயே இவர் மட்டும் தான் இருப்பாரு,
இல்ல, இன்னைக்கு மோடி அவர்களும் சொல்லியிருக்காரு, 95 தோல்விகள் கண்ட ஒரே ஒரு தலைவர் அப்படின்னா அது ராகுல் அவர்கள் மட்டும்தான்.
ராகுல் காந்தி தான். ஆமா,
அவருக்கு ஒரு பெரிய விருது கொடுக்கணும்னு கிண்டல் பண்ணியிருக்காரு.
உண்மைதாங்க. ராகுல் காந்தியினால்
வெற்றி தோல்வி சகஜம் தானே, ஏன்னா அந்த கட்சியும் ஆட்சி பண்ணிருக்கு இல்லையா?
ஏதாச்சும் ஒரு வெற்றி வரணுங்க, எல்லாமே தோல்வியாவே இருந்தா அர்த்தம். நான் என்ன கேட்கறேன்னா, கர்நாடகாவில் ஜெயிக்கும் போது ஜனநாயகம்னு சொல்றீங்க,
இல்ல, வெற்றி தோல்வி சகஜம் தானே. நீங்க அது தேர்தலாக இருந்தாலும் சரி, வாழ்க்கையாக இருந்தாலும் சரி.
அப்ப வெற்றி தோல்வி சகஜமா தானே எடுத்துக்கணும். நீங்க என்ன பண்றீங்க? கர்நாடகால ஜெயிச்சாக்கா மக்கள் எங்களுக்கு ஜனநாயக இது கொடுத்துருக்காங்க, மக்கள் வந்து ஜனநாயக கடமை ஆற்றி எங்களை வெற்றி பெற்றிருக்காங்கன்னு சொல்றீங்க. ஜார்க்கண்ட்ல இவங்க ஜெயிச்சாங்க, உங்களுக்கு முக்தி மோர்ச்சா ஜெயிச்சாங்க. அப்ப என்ன சொன்னீங்க? ஜார்க்கண்ட்ல பிரம்மாண்ட வெற்றி மக்கள் கொடுத்தாங்கன்னு சொல்றீங்க. தோல்வி அடைஞ்சா மட்டும் ஓட்டை திருடிட்டாரு, இவிஎம் மிஷின்ல ப்ராப்ளம் அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம்? அப்ப நீங்க ஜெயிச்சா மட்டும் ஜனநாயக சக்தி வெற்றி பெற்றது, மக்கள் அமோக ஆதரவு கொடுத்தாங்க. இதே பாஜக வெற்றி பெற்றால் மட்டும் ஓட்டை திருடிட்டாரு மோடி, இவிஎம் மிஷின்ல கையை வச்சுட்டாரு மோடி, லாரியில கொண்டு போயிட்டு கொட்டி இறக்கிட்டாரு மோடி, இப்படி சொன்னா என்ன அர்த்தம்? அப்ப உங்களுக்கு வந்தா தக்காளி சட்னி, எங்களுக்கு வந்தா ரத்தமா? அசிங்கமால சொல்றதுக்கு உங்களுக்கு. இப்ப தமிழ்நாட்டுல நான் 39 சீட்டு ஜெயிச்சீங்க, எப்படி ஜெயிச்சீங்க? ஓட்டு திருடி ஜெயிச்சீங்களா? மக்கள் செல்வாக்குல ஜெயிச்சீங்களா? அப்ப நாங்க கேட்கலாமா? அதாவது பாஜகவுக்கு முக்கியமான எலெக்ஷன் எந்த எலெக்ஷனுங்க? ஓட்டை திருடுன்னு நினைச்சாங்க. 2024 திருடி அவங்க சொன்னது என்ன? 400 சீட் நாங்க ஜெயிப்போம்னு சொன்னாங்க. அப்ப ஓட்டை திருடி தான் ஜெயிச்சிருக்கணும், இவிஎம் மிஷின்ல குளறுபடி தான் ஜெயிச்சிருக்கணும் சொன்னா நாங்க ஏன் மைனாரிட்டி அரசா உட்காந்துருக்கோம்? எங்களை தலையெழுத்தா? அப்ப 400 சீட் நாங்க வந்திருக்க மாட்டோமா? இது மக்களுங்க, மக்கள் முடிவெடுக்கிறாங்க. யார் வரணும் யார் வரக்கூடாது மக்கள் முடிவெடுக்கிறாங்க. பீகாரை பொறுத்த வரைக்கும் ஓட்டு 202 சீட்டை ஓட்டை திருடுவா முடியும்? என்னங்க இது? நான் என்ன கேட்கிறேன், 6 பிரிவுகளாக பிரிச்சிருக்கிறாங்க. எங்க பீகார் 6 மண்டலங்கள், அதுல சீமாஞ்சல் மண்டலம் ஒன்று இருக்கு.
கண்டிப்பா.
24 தொகுதி இருக்குங்க. 24 தொகுதியில 23 தொகுதி பாஜக கூட்டணி வெற்றி பெற்றிருக்காங்க. யார் தெரியுமா அதிகமா இருக்கா? ஆர்ஜேடி உடைய யாதவ குலம் அங்க அதிகமா இருக்கிறாங்க, இஸ்லாமியர்கள் அதிகமா இருக்கிறாங்க. அந்த தொகுதியிலேயே பாஜக கூட்டணி வெற்றி பெறுதுன்னு சொன்னா அப்ப இந்த 10,000ங்கிறத மக்கள் நல திட்டங்கிறத அவர் இந்துவா முஸ்லீமா பார்த்து கொடுக்கல. ஆர்ஜேடி வீழ்த்தப்படணும், காங்கிரஸ் வீழ்த்தப்படணும். அப்ப மக்களுக்கு இப்ப இவங்க 2 பேர் வந்தா கண்டிப்பா மக்களுக்கு நல்லது செய்ய மாட்டாங்க. அப்ப ஒட்டுமொத்த பீகார் மக்களுக்கும் நன்மை செய்யக்கூடிய ஒரு கூட்டணியாக என்டிஏ கூட்டணி இருந்துச்சு. அவரு இந்து முஸ்லீம் கிறிஸ்டின் பார்த்து நரேந்திர மோடி அவர்களும் செய்யல, நிதிஷ்குமார் அவர்களும் செய்யல. இதுல முக்கியமான விஷயம்னா பெண்கள் அதிக அளவுக்கு வாக்களிச்சிருக்கிறாங்க.
71.8% வாக்களிச்சிருக்காங்க.
வாக்களிச்சிருக்கிறாங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த தேர்தலில் ஒரு இடத்துல கூட நக்சலைட்டோடைய போராட்டமோ நக்சலைட்டோடைய தலையீடோ ஒரு துப்பாக்கி சூடோ ஒரு கலவரமோ கிடையாது. இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னாக்கா பீகார் எலெக்ஷன்னாலே அங்க நக்சலைட்டுகளுடைய ஆதிக்கம் அதிகமா இருக்கும். ஒண்ணு ஓட்டு பெட்டியை திருடிட்டு போயிடுவாங்க, இல்ல ஓட்டு லாரியை கடத்திட்டு போயிடுவாங்க, இல்ல கண்ணி வெடி வெடிப்பாங்க. இப்படி நிறைய அசம்பாவிதங்கள் கடந்த காலங்கள் நடந்திருக்கு. ஆனா இந்த கடந்த 5 வருஷத்துல பாத்தீங்கன்னாக்கா நக்சலைட்டுகள் அனைவரும் அவர்கள் ஒழிக்கப்பட்டு அவர்கள் தேவையான சலுகைகளை கொடுத்து அவங்களை சரண்டர் பண்ண வச்சு இன்னைக்கு நக்சலைட்டுகளையும் நல்ல வாழ்க்கைக்கு திருப்பி இருக்கிறார் அமித்ஷா அவர்கள். அதுவும் ஒரு காரணம். இன்னைக்கு நக்சலைட்டுகளே இல்லாத ஒரு மாநிலமாக பீகார் மாறிடுச்சு. அப்ப மக்கள் எதை விரும்புவான்? அமைதியைத்தானே விரும்புவான். அப்ப நக்சலைட்டும் இல்ல, உங்களுக்கு தேவையானவற்றை அவன் பண்றான். அப்படி இருக்கும்போது அந்த மாதிரி யாரு நல்லது பண்ணுவாங்களோ அவங்களுக்கு தான் அந்த மக்கள் வாக்களிப்பாங்க. இதே தான் தமிழ்நாட்டிலையும் நடக்கும். தமிழ்நாட்டுல இப்போ ஜிஎஸ்டி நம்ம குறைச்சிருக்கிறோம். இன்னைக்கு உங்களுக்கு தெரியும், தென் மாவட்டங்களை இணைக்கக்கூடிய வந்தே பாரத் ரயில நம்ம காஷ்மீர்ல இருந்து கன்னியாகுமரி வரைக்கும் இயக்கியாச்சு. அப்போ எந்த ஒரு குறையுமே இல்லாம இன்னைக்கு தமிழக மக்கள் இருக்காங்க. அவங்களுக்கு இருந்த ஒரே ஒரு பிரச்சனை இந்த எஸ்ஐஆர். ஏன்னா நிறைய பேருடைய வாக்குகள் செத்து போன வாக்கு. திருப்பூர் ஈரோடுலாம் பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட 1000க்கும் மேற்பட்ட பங்களாதேஷை சார்ந்தவங்க இங்க வாழ்ந்துன்னு வராங்க. அவங்களுக்குலாம் ஓட்டு உரிமை இருக்கு. எப்படி இன்னைக்கு சார சாரையாக மேற்கு வங்கத்துல இருந்து வெளியே ஓடுறான், எங்க அரெஸ்ட் பண்ணி உள்ள வச்சிருவாங்களோ, நம்ம திருட்டுத்தனமா உள்ள வந்ததுன்னு சொல்லி லட்சக்கணக்கான மக்கள் அழுது கொண்டே அவங்களுடைய உடைமைகளை எடுத்துக்கொண்டு பங்களாதேஷ்குள்ள உள்ள ஓடுறான். அப்ப இந்த எஸ்ஐஆர் என்பது எந்த அளவுக்கு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்திருக்கு பாருங்க. அப்ப எஸ்ஐஆர் பார்த்து யார் பயப்படணும்னா திருட்டு ஓட்டு போடுறவன் தான் பயப்படணும், செத்தவன் ஓட்டு போடுறவன் தான் பயப்படணும், வெளிநாட்டுல இருந்து வந்து ஓட்டு போடுறவன் தான் பயப்படணுமே தவிர இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்திய பிரஜை யாருமே பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது.
கண்டிப்பா.
அப்ப ஸ்டாலின் ஏன் பயப்படுறாரு, காங்கிரஸ் ஏன் பயப்படுது?
நிச்சயம்.
ஏன்னா இவங்க அந்த ஊடுருவல்காரர்கள் ஓட்டு, செத்தவன் ஓட்டு, நிரந்தரமாக குடிபெயர்ந்த ஓட்டெல்லாம் இவங்க போட்டு ஜெயிச்சுட்டு இருக்காங்க இத்தனை நாளா. அதை பாஜக அரசாங்கம் தேர்தல் கமிஷன் முறியடித்ததன் காரணமாகத்தான் இன்னைக்கு இவ்வளவு பெரிய வெற்றி பீகார்ல நம்ம கொடுத்துருக்கோம். ஏன்னா கண்டினியூஸா ஒருத்தர் 10-15 வருஷம் இருக்கிறாருன்னு சொன்னா எவ்வளவு பெரிய விஷயம். அந்த 15 வருஷம் உங்களுக்கு வந்துட்டு அவர் மேல எந்த அதிருப்தியும் இல்லாம தொடர்ந்து மக்கள் வாக்களிக்கிறாங்க.
கண்டிப்பா.
பாஜகவும் அங்க தொடர்ந்து நிதிஷ்குமார் தான் முதலமைச்சரா நியமிக்குது. இதே காங்கிரஸ் இருந்தா பண்ணுமா? காங்கிரஸ் உங்களுக்கு தெரியும், கர்நாடகால என்ன பண்ணாங்க, பெரும்பான்மையாக பிஜேபி வந்த பக்கம் கூட குமாரசாமி கூட கூட்டணி வச்சு, குமாரசாமி அப்ப எத்தனை சீட், 40 சீட் என்னமோ, அவர் கூட கூட்டணி வச்சு பாஜக அரசை கவிழ்த்து குமாரசாமி முதலமைச்சர் ஆகினாங்க. இதே தான் நிதிஷ்குமார் ரெட்டியும் பண்ணாங்க. மகா கூட்டணி ஒண்ணு அமைச்சு நிதிஷ்குமார் பிஜேபி கூட்டணி வச்சு ஜெயிச்ச பிறகும் கூட நிதிஷ்குமார் தனியா பிரிச்சுட்டு வந்து ஆர்ஜேடி உங்களுக்கு ஆதரவு கொடுத்து அவர் முதலமைச்சராக்குனாங்க எங்க பீகார்ல. அதே போலதான் உங்களுக்கு மகாராஷ்டிராலையும், மகாராஷ்டிரால சிவசேனாவும் பிஜேபி கூட்டணி வச்சு பெரும்பான்மை வந்த பிறகு சிவசேனா வந்து காங்கிரஸோட பேச்சை கேட்டுக்கிட்டு பிஜேபி கழட்டி விட்டுட்டு சிவசேனா அவர் முதலமைச்சரானார். அப்ப தொடர்ந்து கொல்லைப்புறமாகத்தான் இவங்களால வந்துட்டு காங்கிரஸால உள்ள நுழையுமே தவிர நேரடியா உள்ள நுழைய முடியாது. இன்னைக்கு பாத்தீங்கன்னு சொன்னாக்கா எந்தெந்த எந்தெந்த இடத்துல எல்லாம் இவங்க வந்துட்டு பாஜகவை புறந்தள்ளினாங்களோ, மகாராஷ்டிரால இன்னைக்கு நடந்துச்சு, யாரெல்லாம் ஒன்னா சேர்ந்து பாஜகவை வந்துட்டு துரோகம் பண்ணாங்களோ அவங்க தான் இன்னைக்கு காணோம், பாஜக இருக்கு. அதே போலதான் பீகார்ல, அதே போல உத்தரப்பிரதேசத்துல உங்களுக்கு தெரியும், மாயாவதி, முலாயம் சிங் யாதவ் எல்லாம் சேர்ந்து பாஜக எதிர்த்தாங்க.
ம்.
கடைசியில நான் போனது தப்புன்னு மாயாவதி சொன்னாங்க.
ஆமா,
அப்போ ஒவ்வொரு மாநிலத்திலுமே பாஜக தனது தனிப்பெரும்பான்மையை நிரூபித்துக் கொண்டு வருகிறது.
நிச்சயமா.
அவங்களுக்கு எங்களுக்கு அதாவது இதுதாங்க, அதாவது ஒரு வளர்ப்பு என்றால் இப்படிதான் இருக்கணும், ஒரு கட்சி என்றால் கட்டுக்கோப்பாக கேட்கணும். மோடி என்றால் மோடி பேச்சை மட்டும் தான் கேட்கணும். இங்க ராகுல் காந்தி ராகுல் காந்தி பேச்சை மட்டும் கேட்க மாட்டாங்க. ராகுல் காந்தி ஒன்று சொல்லுவாரு, சசி தரூர் ஒன்று சொல்லுவாரு, மல்லிகார்ஜுன கார்கே ஒன்று சொல்லுவாரு, சோனியா காந்தி ஒன்று சொல்லுவாங்க, பிரியங்கா காந்தி ஒன்று சொல்லுவாங்க. தமிழ்நாட்டில் எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா செல்வ பெருந்தகை ஒன்று சொல்லுவாரு, சிதம்பரம் ஒன்று சொல்லுவாரு, விஷ்ணு பிரசாத் ஒன்று சொல்லுவாரு, தங்கபாலு ஒன்று சொல்லுவாரு. அப்போ இவங்களுக்குள்ள ஒத்துமை கிடையாது. ஒத்துமை இல்லாத காரணமாகத்தான் இன்னைக்கு மண்ணை கவ்வி கொண்டிருக்கிறது காங்கிரஸ்.
இப்போ எஸ்ஐஆர் வந்து ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்குன்னு சொல்லியிருக்கீங்க. தமிழகத்தில் வந்து நாளை, அதாவது 16ஆம் தேதி வந்து தவெக நாளை வந்து ஒரு பெரிய ஒரு போராட்டத்தை வந்து நடத்திருக்கிறது. இதுல வந்து தவெக கட்சியினர் வந்து தங்களுடைய பலத்தை வந்து நிரூபிக்கணும்னு விஜய் அவர்கள் வந்து கட்டளையிட்டு இருக்கிறார். என்ன மாதிரியான பலத்தை நிரூபிக்கணும்னு விஜய் அவர்கள் சொல்றாரு? இந்த ம்
எனக்கு ஒன்றும் கிடையாதுங்க. உங்களுக்கு நீங்கள் உங்களோட சேனலை கூட்டு போங்க, அந்த தாவேக்காவுடைய தற்கொலைகளை கூப்பிடுங்க, அனில் குஞ்சுங்களை கூப்பிடுங்க, கூப்பிட்டு மைக்கை நீட்டி எஸ்ஐஆர்னா என்னன்னு பாரு கேளுங்க.
ம் அதுக்குதான் தமிழிசை சொல்லியிருக்காங்க, நான் ஒரு புத்தகத்தை வந்து விஜய்க்கு கொடுக்குறேன், எஸ்ஐஆர் வந்து எதற்காக தேவை, ஓட்டு ஏன் வந்து போடணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு புத்தகத்தை, ஏன்னா அவங்க இப்போ வெளியிட்டு இருந்தாங்க ஒரு ஒரு 10 நாட்களுக்கு முன்னாடி, அது ஒரு நல்ல ஒரு வரவேற்பு அந்த புத்தகத்திற்கு, அதை நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லியிருக்காங்க.
எஸ்ஐஆர்னா என்னப்பா இந்த ம் ம்
ஏன்னா எஸ்ஐஆர் வந்து ஒரு புரிதல் இல்லாமையா போராட்டம் நடத்துவாங்க.
ஆமாங்க. இப்போ உங்களுக்கு தெரியும், இந்த கட்சி இயங்குவதற்கு காரணமே வந்து ஐரோப்பிய யூனியன். உங்களுக்கு வந்து ஃபாரின்ல இருந்து ஃபண்டு வர்றதுனால தான் இது வந்துட்டு ஒரு கிறிஸ்தவ அமைப்பு. தவெக என்பது ஒரு கிறிஸ்தவ அமைப்பு, அது வந்து ஒரு கட்சி கிடையாது, கிறிஸ்தவ அமைப்பு. கிறிஸ்தவ மத போதகர்களால் உருவாக்கப்பட்ட தலைவர் தான் நம்மளுடைய விஜய் அவர்கள். அவங்களுக்கு என்னன்னாக்கா, அப்ப கிறிஸ்தவர்களுடைய ஊடுருவி வந்தவங்க ஓட்டு இங்க நிறைய இருக்கு, இஸ்லாமியர்கள் ஊடுருவி வந்தவங்க ஓட்டு நிறைய இருக்கு, அது பாதிக்கப்படக்கூடாது என்பதற்காக இந்த போராட்டத்தை அவர் நடத்துறாரு. எனக்கு என்னன்னாக்கா, இன்னைக்கு இந்த எஸ்ஐஆர் என்ற ஒரு விஷயம் உள்ள வந்தா மட்டும்தான் இந்தியர்கள் அவர்களோட வாக்குரிமையை நிரூபிப்பதற்கான ஒரு விஷயம் தான் இந்த எஸ்ஐஆர். இப்போ இது எஸ்ஐஆர் கொண்டு வந்த பிறகு என்ன நடக்குன்னாக்கா, இந்தியாவுல ஒட்டுமொத்தமாக எவ்வளவு பேர் அண்டை நாட்டை சார்ந்தவர்கள் ஊடுருவி இருக்கிறாங்கன்னு ஒண்ணு தெரியும். ரெண்டாவது, எவ்வளவு பேர் செத்த ஓட்டுகள் இங்க இருக்குன்னு தெரியும்.
தன்னுடைய பலத்தை நிரூபிக்காத விஜய் அவர்கள் ஏன் எஸ்ஐஆரை பார்த்து இந்த அளவுக்கு வந்து வெறுப்பை காட்டணும்னு இருக்கு இல்லையா? அவருக்கு என்ன இருக்கு? ஏன்னா இதுதான் முதல் தடவை மக்கள் ஓட்டு போட போறாங்க அவருக்கு. அப்போ வந்து அவரு எத்தனை சதவிகிதம் ஓட்டுகள் இருக்கு அப்படிங்கிறது வந்து அவருக்கே தெரிய வரும் இல்லையா? அப்படி இருக்கும் பட்சத்துல ஏன் அவங்க எஸ்ஐஆர் எதிர்க்கிறாங்க?
இல்ல, அது அவர் எஸ்ஐஆர் எதிர்க்காருனாக்க பிஜேபி எதிர்க்கணுங்க. அவருக்கு கொடுக்கப்பட்ட அஜெண்டா அதுதான். பிஜேபி அவருக்கு என்ன நன்மைகள் செய்தாலும் சரி, இன்னைக்கு அண்ணாமலை இல்லை என்றால் விஜய் கிடையாது, தாவேக்காவும் கிடையாது, மொத்த பேரும் இன்னைக்கு ஜெயிலில் இருந்திருப்பாங்க. அது சிபிஐ வரைக்கும் கொண்டு போனது பிஜேபி. பிஜேபி அதிமுகவும் விஜய்க்கு சப்போர்ட் பண்ணலன்னு சொன்னாக்கா இன்னைக்கு விஜய் இருக்கக்கூடிய இடம் திகார் ஜெயிலாவோ இல்ல சென்ட்ரல் ஜெயிலாவோ தான் இருந்திருக்கும். ஆனா அதை வந்துட்டு அது அந்த நன்றியை மறந்து இவருக்கு என்ன அஜெண்டா கொடுக்கப்பட்டிருக்குனாக்கா பிஜேபி எதிர்க்கணும். இப்போ டிஎம்கே எதிர்க்கிறேன்னு சொல்றாரு, அவரோட படத்தை யார்கிட்ட கொடுத்திருக்கிறாரு? சேட்டலைட் உரிமையை சன் பிக்சர்ஸ் கொடுத்திருக்கிறாரு.
ஆமா,
அப்ப இது என்ன மாதிரியான நிலைப்பாடு? அசிங்கமா இல்ல உனக்கு? நீ சோத்தத்தான் திங்கிறியான்னு மக்கள் கேட்க மாட்டாளா? உன் ரசிகர்கள் உன்னை கேட்க மாட்டாளா? நீ என்ன சொல்ற? எனக்கு முதல் எதிரி திமுகன்னு சொல்ற இல்லையா? அப்போ முதல் எதிரி திமுகன்னு சொன்னாக்கா அந்த திமுக கிட்டே நீ நடிச்ச படத்தோடைய சேட்டலைட் உரிமையை கொடுக்குறேன்னு சொன்னா அது எப்படி தொழில் வேறு அரசியல் வேறு?
தொழில் வேறு அரசியல் வேறு.
இந்த தொழில போயிட்டு நீ அப்ப அரசியல் பேசுற, தொழில் வேறு அரசியல் வேறு, அந்த தொழில நீ அரசியல் பேசுற. இப்ப ஜனநாயக படத்தை நீ அரசியல் பேசுவல, அரசியல் பேசாம படம் எடுக்க போற, அரசியல் சம்பந்தப்பட்ட படம் தானே.
அது அரசியல் சம்பந்தப்பட்ட படம் தான்.
அப்போ முட்டாள்களான்னு கேக்குறேன். அப்போ தாவேக்கால இருக்கக்கூடியவங்க முட்டாள்களா? நீ ஒரு பக்கம் திமுக எதிர்க்கிற பாஜக எதிர்க்கிறேன்னு சொல்ற, இன்னொரு பக்கம் திமுக உடைய குடும்ப நிறுவனத்துக்கு அந்த படத்தை நீ விற்கிறேன்னு சொன்னா நீ நல்ல மனநிலையில இருக்கிறியான்ற கேள்வி வருமா வராதா? நீ முட்டாளா இல்ல முட்டாள் மாதிரி நடிக்கிறியா இல்ல உனக்கு யாரு சொல்லித்தரா? இதெல்லாம் கேள்வி வருமா வராதா? அப்ப நீ எந்த மனநிலையில இருக்க அப்படின்னு தமிழ்நாடு மக்கள் முட்டாள் நினைச்சுன்னு இருக்கியா? நான் கேக்குறேன். இங்க அப்ப நாங்களாம் வந்துட்டு ஆக சிறந்தவர்கள் இங்க கிடையாது, இங்க படிப்பாளிகள் ஜாஸ்தியா இருக்கு நீங்க தானே சொல்றீங்க. அப்ப கண்மூடித்தனமாக எப்படி விஜய் ஆதரிப்பாங்க? அப்ப விஜய் இந்த எஸ்ஐஆர் எதிர்ப்பதற்கு காரணம் அவருக்கு கொடுக்கப்பட்ட அஜெண்டா. பிஜேபி எதை கொண்டு வந்தாலும் எப்படி திமுகவும் இப்ப என்ன பிரச்சனைனாக்கா யார் அதிகமாக பணம் வாங்க போறான்? ஃபாரின்ல இருந்து என்ஜிஓ கிட்ட இருந்து நீ வாங்குறியா நான் வாங்குறேனா? யார் பிஜேபி அதிகமா எதிர்க்கிறா? அதுதான் இப்ப இவங்களுக்குள்ள நடக்கிற போட்டி.
இப்போ திமுகவும் வந்து இப்போ ஒரு அற்புத பெருவிழா அப்படின்னு சொல்லிட்டு வந்து 8 மண்டலங்கள்ல வந்து அறிவிச்சிருக்கு. ஏன்னா தவெகவுக்கு கிறிஸ்தவர்கள் ஓட்டு போயிடக்கூடாது, சிறுபான்மையினர் ஓட்டு போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த திட்டம் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. இது உண்மையாக இருக்குமா? இவர்களுக்குள்ள இந்த பிரச்சனைகள் இருக்கா தவெக? ஏன்னா 75 வருடகால ஆட்சியில் இருக்கக்கூடிய திமுகவுக்கு தவெகவை பார்த்து என்ன பயம்?
இல்ல, இப்போ இரண்டு பேருக்குமே சிறுபான்மை ஓட்டு தான் அவங்க குறி வைப்பது, சிறுபான்மை ஓட்டு. ஏன்னா இந்துக்கள் ஓட்டு ரெண்டு பேருமே குறி வைக்க மாட்டாங்க. ஏன்னா இந்துக்களுக்கு வந்து சூடு சொர்ண ஈனமான எதுவுமே கிடையாது, எதுவுமே கிடையாது அவங்களுக்கு, உண்மையிலே எதுவுமே கிடையாதுங்க.
என்ன சார் இப்படி சொல்றீங்க?
இருந்தாக்கா இந்நேரம் துரத்தெறியப்பட்டிருக்கும் திமுக. இவ்வளவு விமர்சனங்கள் இந்துக்கள் மீது, இந்து தெய்வங்கள் மீது, இந்து மதத்தின் மீது வன்மங்களை கக்கியும் கூட ஒருத்தர் சிதம்பரம் தொகுதியில திருமாவளவன் ஜெயிக்கிறார், கோயில்கள் அதிகமா இருக்கக்கூடிய சிதம்பரம் தொகுதியில திருமாவளவன் ஜெயிக்கிறார், ஆபாச சிலைகள் இருக்கக்கூடிய இடங்கள் கோவில் சொன்ன ஒருத்தன் ஜெயிக்கிறான்னு சொன்னா அப்ப இந்துக்களுக்கு சூடு சொன்ன ஈனமான இல்லைன்னு அர்த்தம் இல்லைன்னு தாங்க அர்த்தம். இன்னைக்கு கோர்ட் வந்து திருப்பரங்குன்றம் மலையில தீபம் ஏற்றலாம்னு சொல்லிருச்சு. ஆனா தமிழக அரசு தீபம் ஏற்ற கூடாத அளவுக்கு சுத்தி வேலி போட்டு கட்டி வச்சிருக்கிறான், மேல போக கூடாதுன்னு. இதை எதிர்ப்பதற்கு, இதை எதிர்த்து கேள்வி கேட்கறதுக்கு எந்த இந்துக்களுக்கு துணிவு இருக்கு இன்னைக்கு? இன்னைக்கு திமுக இருக்கக்கூடிய இந்துக்கள் அதை கேள்வி கேட்பானா?
இந்து முன்னணி சொல்லியிருக்கேன், கண்டிப்பா நாங்க
இந்து முன்னணி பிஜேபி கேள்வி கேட்குங்க, அது இந்துக்களுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய இயக்கங்கள் இதுதாங்க.
இந்த முறை தீபம் ஏற்றப்படும்,
நான் என்ன கேட்கறேன்னா, திமுக கூட இந்துக்கள் கேட்க மாட்டீங்களான்னு கேட்கறேன். திருப்பரங்குன்ற மலையில சுப்ரீம் கோர்ட்டு அது வந்து ஹைகோர்ட்டு சொல்லிச்சு சிக்கந்தர் மலைன்னு கூப்பிடக்கூடாதுங்க, அது வந்து திருப்பரங்குன்ற மலை தான் கூப்பிடுன்னு தீர்ப்பு கொடுத்துருச்சு. அங்க நீங்க தாராளமாக தீபம் ஏற்றலாம்னு சொல்லிருச்சு. அப்படி சொல்லியும் இந்த அரசு வந்து தீபம் ஏற்ற கூடாத அளவுக்கு நீ வேலி போட்டு அங்க கட்டி வைக்கிறேன்னு சொன்னா திமுக இருக்கக்கூடிய தாவேக்கால இருக்கக்கூடிய எவனுக்குமே சூடு சொரணம் இல்லையா? நீங்க சோத்தத்தா திங்கிறீங்களா வேற ஏதாச்சும் திங்கிறா? கேள்வி வருமா வராதா? நாங்க என்ன கேட்கறோம், இது எங்க உரிமை. காலம் காலமாக நாங்க திருப்பரங்குன்ற மலையில தீபம் ஏற்றுவது எங்களுடைய வரலாறு, எங்களுடைய கலாச்சாரம், எங்களுடைய இது. அதுல ஏத்தக்கூடாதுன்னு ஒரு அரசாங்கம் சொல்லுது. அதே அரசாங்கம் அற்புத விழா நடத்துற 8 மண்டல்ல சொல்லுதுனாக்கா அப்ப என்ன அர்த்தம்? இப்போ இந்த அரசாங்கம் என்ன பண்ணிருக்கணும், நீங்க தாராளமாக தீபம் ஏற்றுங்கள், பெரும்பான்மையா இருக்கக்கூடியவங்க இந்துக்கள் சொல்ல வக்கு இல்லாத மு க ஸ்டாலின் இன்னைக்கு கிறிஸ்தவர்கள் ஆதரவாக அற்புத விழா நடத்துறேன்னு சொன்னா அப்ப அவர் இந்துக்களை மதிக்கவில்லை, கிறிஸ்தவர்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கு மட்டும் தான் ஆதரவா இருக்கிறாருன்னு வச்சுக்கலாமா? ஏன்னா உங்களுக்கு தெரியும், சமீபத்துல குண்டுவெடிப்பு நடந்துச்சு. இது வரைக்கும் கூட இஸ்ரேலுக்கு எதிராக போராடிய ஒரு இயக்கமாவது இந்த பாம்பு பிளாஸ்டிக் போராடினாங்களா? ஒரு அறிக்கை, ஒரு கண்டன அறிவிக்கையாச்சும் ஜவஹர்லால் கொடுத்தாரா? மனிதநேய மக்கள் கட்சியுடைய தமிம் அன்சாரி கொடுத்தாரா? திருமாவளவன் கொடுத்தாரா? திருமாவளவன் 9 ஓட்டையை மூடிட்டியா இருக்கிறாரு. எவ்வளவு பேசினார் திருமாவளவன் அந்த சிரியாவுக்கு ஆதரவாக, காசா தீவிரவாதிகளுக்கு ஆதரவாக, இஸ்ரேலுக்கு எதிராக இங்க போராடி அவ்வளவு பேச்சு பேசுனீங்களே, இந்திய பிரதமர் அவ்வளவு விமர்சனம் பண்ணீங்களே, உங்களோட நிலைப்பாடு என்னெல்லாம் கேட்டீங்களே. இன்னைக்கு இந்த படிச்ச டாக்டர்களே, ஒரு யூனிவர்சிட்டியில் இருக்கக்கூடிய 10க்கும் மேற்பட்ட டாக்டர்களே இந்த வேலையை செஞ்சிருக்கிறான்னு சொன்னாக்கா நீங்க என்ன சொல்லணும்? அவங்களை கண்டனம் தெரிவிச்சுக்கல. கண்டனம் தெரிவிக்காம யாருக்கு? குண்டு வச்சவனுக்கு கண்டனம் தெரிவிக்கல, மோடிக்கு கண்டனம் தெரிவிக்கிறாங்க, அமித்ஷாவுக்கு கண்டனம் தெரிவிக்கிறாங்க.
அவங்கதான் இதை ஏற்றுக்கணும்னு சொல்றாங்க.
அவங்க அப்ப நீ யாருக்கு முதல்ல நீ கண்டனம் தெரிவிச்சிருக்கணும்? இஸ்லாமிய பயங்கரவாதிகளுக்கு கண்டனம் முதல்ல நீ தெரிவிச்சிருக்கணும். அவங்க பண்ணது தவறு, இதுக்கு பாகிஸ்தான் துணையாக இருக்கு, பாகிஸ்தானையும் கண்டிக்கிறேன்னு சொல்லிட்டு ரெண்டாவதாக பிரதமர் பொறுப்பேற்கணும், அமித்ஷா பொறுப்பேற்கணும் சொன்னா பரவாயில்ல. இங்க இருக்கக்கூடிய தற்கூரி கூட்டம், முட்டாள் கூட்டம், மொத்த பேரும் இடியட்டுங்க. இவனுங்க ஃபர்ஸ்ட் என்ன கேக்குறானுங்க, பிரதமரையும் அமித்ஷாவையும் கேட்கறாங்களே தவிர குண்டு வச்சவன கண்டிக்கவே இல்லையே. அப்ப யாரா நீங்களா? நீங்களாம் உண்மையிலேயே உப்பு போட்டு சோத்து திங்கிறீங்களா, இந்தியர்களா நீங்கன்னு கேள்வி வருமா வராதா? ஒருத்தன் வந்து அங்க இருந்து வந்து இங்கேயே படிக்கிறான், இங்கேயே சாப்பிட்றான், இங்கேயே தங்குறான், இங்கேயே தூங்குறான், அவன் குடும்பமும் இங்கதான் இருக்கு. ஒட்டுமொத்த இந்திய தேசத்துல அவன் இந்திய ராணுவத்தோட பாதுகாப்புல இருக்கிறான். அப்படிப்பட்ட ஒருத்தன் இந்தியாவுக்கு எதிராக ஒரு குண்டு வைக்கிறான்னு சொன்னாக்கா, அப்பாவி மக்களை கொல்றான்னு சொன்னாக்கா, உண்மையிலே ஆண்மை மிக்க, வீரம் மிக்க, பயங்கரவாதிகளாக இருந்தா நீ யார்கிட்ட மோதணும்? இந்திய ராணுவத்துக்கிட்ட மோது, இந்திய சிப்பாய்ங்க கிட்ட மோது, பிரதமர் நரேந்திர மோடி கிட்ட மோது, நிறைய அமித்ஷா கிட்ட மோது. அப்பாவி மக்கள் என்ன பண்ணாங்க உங்களை? அப்பா எப்ப பார்த்தாலும் அப்பாவி மக்களை கொல்றதையே வழக்கமா வச்சிருக்கீங்களே.
கண்டிப்பா.
நீங்க எல்லாம் மனுஷனுக்கு பிறந்தீங்களா இல்ல மிருகத்துக்கு பிறந்தீங்களா? அப்ப ஒரு கேள்வி வருமா வராதா? இதை கேட்க வக்கு இல்லாத திருமாவளவன், மு க ஸ்டாலின், உதயநிதி, வைகோ, திருமுருகன் காந்தி, நீங்கெல்லாம் பிஜேபி ஏதாச்சும் பண்ண மட்டும் வாய் திறப்பீங்களா? மீதி பேர்லாம் திறந்த வாய் திறக்க மாட்டீங்களா? அப்ப என்ன மாதிரியான நபர்கள் நீங்க? தமிழ்நாட்டுல தாங்க இந்த மாதிரி ஆட்கள் நிறைய பேர் இருக்காங்க, வேற எங்கேயுமே கிடையாது. ஸ்மைலி போடுறாங்க. இந்த குண்டு வெடிப்பு நடந்ததுக்கு ஸ்மைலி போடுறான். ஸ்மைலி போடுறான்ற ஒரே காரணத்துக்கு ஹரியானால அவனை தூக்கி உள்ள போடுறான். இங்க பகிரங்கமாகவே அந்த குண்டு வெடிப்புக்கு ஆதரவான பதிவுகளை போடுறான். ட்விட்டர்ல, பேஸ்புக்ல, வாட்ஸ்அப்ல, இன்ஸ்டால பதிவுகள் போடுறான். டெல்லி குண்டு வெடிப்புக்கு ஆதரவான கருத்துக்களை போடுறான். இந்த தமிழக அரசு வேடிக்கை பார்க்குது, கை கட்டி வேடிக்கை பார்க்குது. ஒருத்தனை கூட அரெஸ்ட் பண்ணல. இதே திமுக பேசினா மட்டும் உடனே அரெஸ்ட் பண்ணி உள்ள போடுற நீங்க ஏன் இவ்வளவு பேர் இவ்வளவு போடுறவன் எல்லாமே இஸ்லாமியனா இருக்கான்? நான் ஒட்டுமொத்த இஸ்லாமியரும் தவறா சொல்லல. குண்டு வைக்கிறவங்களாம் இஸ்லாமியனா தானே இருக்கிறான். அவனை கண்டிச்சு நீ ஒரு அறிக்கை கொடுக்க வக்கீல பிரதமரை பத்தியோ அமித்ஷா பத்தியோ பேச உனக்கு என்ன தகுதி இருக்கு?